ஓம் நமோ நாராயணாய. நாம் இப்போது 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை பார்த்துட்டே வரோங்க. இன்றைக்கி நாம் இதில் பார்க்க போகிற பாடல் என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழி முதல் 10 பத்தாம் திருமொழி. வட்டு நடுவே புறம் புல்கள். அதாவது புறம் புல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, கண்ணன் ஓடி வந்து தன்னை முதுகில் கட்டி கொள்வதை யசோதை அந்த காலத்தில் விரும்பி கூறியது போல பெரியாழ்வார் தாமும் தம்மை அந்த யசோதையாகவே பாவித்து தம்முடைய முதுகில் கண்ணன் கட்டி கொள்வதாக மனதில் நினைத்து அனுபவித்து இந்த பாசுரங்களை வந்து பாடுறாருங்க இந்த திருமொழியில். அப்படி அவர் எந்த மாதிரியான கண்ணனை வந்து பாவிக்கிறாரு அப்படிங்கிறது இந்த பாடல்களில் நமக்கு ரொம்ப விரிவாக பெரியாழ்வார் எடுத்துரைக்கிறாருங்க. இப்போது நம்ம பார்க்கக்கூடிய முதல் 10 பத்தாம் திருமொழியில் இருக்கக்கூடிய பாசுரம் என்ன அப்படின்னா 108வது பாசுரம். வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனியில் முளைக்கின்ற முத்தே போல் சொட்டு சொட்டு என்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்து என்னை புறம்புல்குவான் கோவிந்தன் என்னை புறம் புல்குவான். பாசுரம் 109. கிண்கிணி கட்டி கிரி கட்டி கையினில் கங்கணம் இட்டு கழுத்தில் தொடர்கட்டி தன் கணத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான். பாசுரம் 110. கத்த கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்தி கொண்டு உண்ணாது மண் ஆழ்வான் கொத்து தலைவன் குடிகெடத் தோன்றிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான் ஆயர்கள் ஏறு என் புறம் புல்குவான். பாசுரம் 111. நாந்தகம் ஏந்திய நம்பி சரண் என்று தாழ்ந்த தனஞ்சயர்க்கு ஆகி தரணியில் வேந்தர்கள் உட்க விசயன் மணி தின் தேர் ஊர்ந்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். பாசுரம் 112. வெண்கலப் பத்திரம் கட்டி விளையாடி கண்பல செய்த கருத்தலை காவின் கீழ் பண்பல பாடி பல்லாண்டு இசைப்ப பண்டு மண் பல கொண்டான் புறம் புல்குவான் வாமனன் என்னை புறம் புல்குவான். பாசுரம் 113. சத்திரம் ஏந்தி தனி ஒரு மானியாய் உத்திர வேதியில் நின்ற ஒருவனை கத்திரியர் காண காணி முற்றும் கொண்ட பத்திராக்காரன் புறம் புல்குவான் பாரளந்தான் என் புறம் புல்குவான். பாசுரம் 114. பொத்த உரலை கவிழ்த்து அதன்மேல் ஏறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் மெத்த திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்து என்னை புறம் புல்குவான் ஆழியான் என்னை புறம் புல்குவான். பாசுரம் 115. மூத்தவை காண முது மணற்குன்று ஏறி கூத்து வந்து ஆடி குழலால் இசைபாடி வாய்த்த மறையோர் வணங்க இமையவர் ஏத்த வந்து என்னை புறம் புல்குவான் எம்பிரான் என்னை புறம் புல்குவான். பாசுரம் 116. கற்பகக் காவு கருதிய காதலிக்கு இப்பொழுது ஈவன் என்று இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகழ் முற்றத்துள் உய்த்தவன் என்னை புறம் புல்குவான் உம்பர்கோன் என்னை புறம் புல்குவான். பாசுரம் 117. ஆய்ச்சி அன்று ஆழிப்பிரான் புறம் புல்கிய வேய் தடந் தோழிசொல் விட்டுச் சித்தன் மகிழ்ந்து ஈத்த தமிழ் இவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்த நன்மக்களைப் பெற்று மகிழ்வரே. அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மூங்கில் போன்ற தோள்களையுடைய யசோதை கண்ணன் வந்து தன்னை முதுகில் அணைத்து கொண்டதை சொன்ன சொற்களை பெரியாழ்வார் தாம் மகிழ்ந்து கூறிய இந்த 10 தமிழ் பாசுரங்களை ஓதவல்லவர்கள் நல்ல மக்களை பெற்று மகிழ்ந்து வாழ்வர் என்பதாகும். இந்த 10 பாசுரங்களை யார் ஒருத்தவங்க சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பெற்றோம், அதாவது நல்ல குழந்தைகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த பாசுரத்தினுடைய பலனாக அமையுதுங்க. அதனால் நம்ம இந்த முதல் 10ல் இருக்கக்கூடிய 10ஆம் திருமொழி பாசுரங்களை பாடி நம்ம நல்ல குழந்தைங்களை வந்து பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.